பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் தூங்க கரிமுகத் தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. எங்களின் குலதெய்வமே கத்தப்பட்டில் குடிகொண்டு அரசாள வந்த கருப்பா, கரிய பெரும் மீசையும் கையிலே அரிவாளும் காலிலே சலங்கையும் கருப்பு நிற பட்டுமுடைய 6 மாத இடைவெளி மாற்றங்கள் நிறையவே மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டோம். பிரியமுடன் பங்காளிகள் உனக்காக படைக்கின்றோம். அருளாசி தரவும் வேண்டும். கருப்பையில் இருக்கின்ற குலச்செல்வம் முதல் வாழையடி வாழையாக எங்களை காப்பவரை முளைக்காத விதையும் புண்ணியன் உன் கண்பட்டால் முளைக்குமே. வாடிய பயிரையும் வாழ வைக்கும் கருப்பனே, நல்லதை நினைத்து நல்லதை செய்பவனை நலமுடன் நலமுடன் வாழ வைப்பாய். பிள்ளைகள் இல்லையா பிறந்திருந்தும் தொல்லையா, பெற்ற மனம் காத்திடுவாய். மனமாக ஆடவர்க்கும் மனமில்லா மங்கையர்க்கும் மணமாலை சூடச் செய்வாய். எனக்கொரு சிறப்பென்றால் அதுவும் உன்னால் தான், எனக்கு ஒரு சிரமம் என்றால் அதுவும் உன்னால் தான், எல்லாமே உன்னால் தான். ஏதுமெங்கள் கையில் இல்லை, கணக்கெல்லாம் நீதான், கருவிதான் நாங்கள். காரியங்கள் யாவிலும் கை கொடுத்து காப்பவனை உன்னை வாழ்த்த வாழ்த்த மனமால வாழ்வு மிகுமே. கொண்டாடு கொண்டாடு கருப்பண்ண சுவாமியை, குறையாத செல்வம் மிகுமே. நன்றி, வாழ்க வளமுடன்.